இந்த ட்விஸ்ட் எதிர்பார்க்கல. திமுக ஷாக். சொன்னது அப்படியே நடக்குதே. கடும் வைரல் வீடியோ. ஜல்லிக்கட்டு போட்டி முடிந்த பின்பும் மதுரையில் நடந்த நிகழ்வை மையமாக கொண்டு எடுத்த வீடியோ ஒன்று இணையதளத்தை கலக்கி வருகிறது. ஜல்லிக்கட்டு போட்டியை பார்க்க உதயநிதி வந்திருந்த நிலையில் அவருடைய மகன் இன்பநிதியும் அங்கே வந்திருந்தார். அப்போது உதயநிதியின் நண்பர்களுக்கு முன்வரிசையில் இடம் கொடுக்க மாவட்ட ஆட்சியர் எழுந்து நின்றது தொடர்பாக அண்ணாமலை விமர்சனம் செய்திருந்தார். இந்த நிலையில் அந்த காட்சியை மையமாக கொண்டு காமெடி வீடியோ ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் பெண் ஒருவர் தமிழ்நாட்டில் IAS IPS power என்ன என பாடம் எடுக்கிறார். நல்லா படிக்கணும் தம்பி, படிச்சாதான் IAS IPS ஆகி நாளைக்கு இந்த சேரில் அமர்ந்து உத்தரவு போட முடியும் என பேசுகிறார். அதற்கு அந்த பையன், நான் ஏன் மேடம் கஷ்டப்பட்டு படிக்கணும், அதற்கு இன்பநிதியோட ஃப்ரெண்டானாலே எளிதில் அந்த சீட்டு கிடைக்குமே என யாரும் எதிர்பாராத பதிலை சொன்னார். சிறுவர்கள் எல்லாம் கலாய்க்கும் அளவுக்கு நிகழ்வை கொண்டு சென்ற முதல்வர் குடும்பத்தையும் மாவட்ட ஆட்சியரையும் சாமானியர்கள் பலரும் விமர்சனம் செய்து வரும் நிலையில் எளிய முறையில் மக்களுக்கு புரியும்படி வீடியோ வெளியிட்ட இந்த டீமை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் தமிழ்நாட்டில் IAS IPS power என்ன. நல்லா படிக்கணும்டா, நல்லா படிச்சாதான் IAS IPS ஆகி இந்த சேர்ல கெத்தா உட்கார்ந்து உத்தரவு போட முடியும்.
அதுக்கு ஏன் மிஸ் நான் கஷ்டப்பட்டு படிக்கணும்? இன்பநிதியோட ஃப்ரெண்டானாவே போதாதா? இந்த சேர்ல உட்காந்துடலாமே.
ஐயோ ஐயோ, ஐயோ ஐயோ, ஐயோ ஐயோ, இது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.